ஏய், இதை பார்த்து உனக்கு சாப்பாடா தெரியலையாடா? தயிர் சாதம்டா, பாரு எவ்வளோ தயிர் ஊற்றி கொண்டு வந்திருக்கேன் உனக்கு. இப்போ வீட்டை விட்டு கோவிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கியா நீ? ரோட்ல உட்காந்தாவது ஊட்டுவோம் உனக்கு சாப்பாடு, சரியா? வாய் தர, இந்த வாய் தர ஓடுறான் பாரு. Bujoo நல்ல பையன் இல்லை, இன்னைக்கு இதை சாப்பிட்டுக்கோடா. நாளைக்கு சண்டே இல்லை, ஸ்பெஷலாக சிக்கன் சாப்பிடலாம், சரியா? ஆ, பூஜோக்கு சிக்கன் வேணுமா மீன் வேணுமா? என்ன சாப்பிடுவான் Bujoo நாளைக்கு? ஆ, மீன் வாங்கி தரேன் அம்மா, என்ன சரியா? நல்ல பையன் இல்லை, வாங்கி தரடி. குட் பாய் இல்லை. என்ன Bujoo இப்படி பண்ற? வாடா, நான் தான் ரோட்டுக்கு வந்திருக்கேன், நீ வர மாட்டேங்கிற. வா சாப்பிடுறதுக்கு. Bujoo வாடி செல்லம் இல்ல, கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுக்கோ வா. பாரு, வா Bujoo. Bujoo good boy தானே? அம்மாட்ட உடியந்துரு உடியந்துரு, அம்மாட்ட அம்மாட்ட வந்துரு, செல்ல பையன் வந்துரு, குட்டி பையன் வந்துரு, உடைய அம்மாட்ட பாரு. ஓடுறான் உள்ள, உள்ள ஓடுறான். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பூஜாவை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.